Welcome to Trichy property. இப்போ எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னா ஆறுமுகம் நகருங்கிற ஒரு லேஅவுட் நிற்கிறோம். இது எங்கே இருக்குன்னா திருச்சி காட்டூர் மஞ்சத்திடல் பாலத்துக்கு பக்கத்தில் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து ஒரு 2 மினிட்ஸில் இந்த லேஅவுட்டுக்கு வந்துடலாம். இது DTCP RERA plot. இது ஒரு சின்ன பிட்டு, ஒரு 30 லட்சத்தில் வீடு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. 30 அடி ரோட்லையும் 23 அடி ரோட்லையும் இந்த பிளாட் அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாக சிசிடிவி, பின்ன வந்து ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி, காவிரி வாட்டர் எல்லாமே அவங்களே ப்ரொவைட் பண்ணுறாங்க. எல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த பிளாட்டை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். வா நம்ம பிளாட்டை பார்த்துருவோம். இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இதுதான் ஆறுமுகம் நகர் லேஅவுட்டு. ஃபுல்லாக இது ஒரு பெரிய லேஅவுட். இது ஆறுமுகம் நகருடைய லேஅவுட். இது பெரிய லேஅவுட்டு. இங்கே இந்த லேஅவுட் வந்து நிறைய வசதிகள் செஞ்சு வச்சுருக்காங்க. இது வந்து அண்டர் கிரவுண்டு ட்ரைனேஜ் இருக்குது, காவிரி வாட்டர் கனெக்ஷன் இருக்குது. ஸோ நம்ம வீடு கட்டினாக்கா அப்படியே நேரடியாக எடுத்துக்கலாம். இது வித் சிசிடிவி கேமரா அவங்களே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இப்போ நமக்கு இந்த ஆறுமுகம் நகரில் உள்ள நுழைஞ்ச உடனே ஃபஸ்ட்டு லெஃப்ட்டில் வந்தாக்க இது வந்து 13ஆம் நம்பர் பிளாட்டு இந்த வீடு. இதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு பாதை ஒன்று போகுது, 23 அடி பாதை இது. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கிறது 14ஆம் நம்பர் பிளாட். இதுதான் நம்ம பார்க்க வந்திருக்க பிளாட்டு. இங்கிட்டு வந்து 18 அடி ரோடு பேஸ் வரும், இங்கிட்டு 22 அடி வரும். கிட்டத்தட்ட ஒரு 504 சதுர அடி. இதுக்கு பின்னாடி ஒரு 40-50 அடி இடம் வந்து நமக்கு அடிஷ்னலாக கிடைக்கும். ஸோ ஒரு 600 சதுர அடி நமக்கு கிடைக்கும். ஆனால் ரெக்கார்டு வந்து ஒரு 500 504 தான். இது வந்து DTCP RERA plot. ஒரு 30 லட்சத்தில் வீடு வேணும் கார்பரேஷன் லிமிட்டில் அப்படின்னாக்கா இதை நம்ம எடுக்கலாம். இது வந்து ஒரு சதுரடி 3500 தான் சொல்கிறாங்க. உடனே வீடு கட்டிட்டு கூடி வரலாம். சின்ன பிட்டு இந்த மாதிரி கிடைக்காது. So plot number 14. So கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. இங்கே பக்கத்தில் ஸ்கூல்லாம் பக்கத்துலேயே இருக்குது, எல்லா வசதிகளும் இருக்கும். அதாவது தஞ்சாவூர் பைபாஸ்ல வந்து ஒரு 2 மினிட்ஸில் நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துடலாம். பக்கத்தில் எங்கிட்டும் வீடு வேலை நடந்துட்டு இருக்கு, வீடு கட்டிட்டு இருக்காங்க. இப்போ இங்கிட்டும் வீடு வேலை நடந்து குடி வந்துட்டாங்க. இந்த ஷெட் வந்து இவங்க வீடு கட்டுறதுக்காக போட்டிருக்காங்க. இது வந்து 23 அடி பாதை. அப்போ நமக்கு கார்னராக கிடைக்கும். இது வந்து மேற்கும் தெற்கும் பார்த்த மாதிரி கார்னர் பிளாட்டு. பட்ஜெட் வந்து 3500 சொல்கிறாங்க. பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். பிசினஸ் வெரி டிரான்ஸ்பரண்டாக இருக்கும். விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for Trichy property.